சந்திரர் சூரியர் உள்ளவரை உள்ள நாடு ஒரே நாடு, ஹிந்து நாடு. இந்த ஹிந்துவிற்கு அழிவே கிடையாது. ஆனா இப்ப அழிவு கொண்டான நேரம் எங்கிருந்து வருதுன்னா, வெளியிலிருந்து நம்மள ஒருத்தன் வந்து அழிக்க தேவையில்லை. ஆனால் நம் மனதினில், நம்மளுடைய நரம்புகளில், நம்மளுடைய அடையாளங்களில் நாம் கொஞ்சம் தவறுதலாக சென்று விட்டால் நம்ம எங்கேயுமே ஹிந்துவா உணரவே விட மாட்டேங்கிறாங்க. இப்ப இந்த விநாயகர் சதுர்த்திக்கெல்லாம் வந்து கட்டுப்பாடுகள் விதிக்கிறது எதுக்காக? மக்களுக்காகவா? கிடையாது. நீ எங்கெல்லாம் ஹிந்துவா உணர்றியோ அந்த இடத்துல எல்லாம் கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுகின்றன. நீ எங்கெல்லாம் ஹிந்துவா உணர்ந்து ஒரு ஊர்வலமாகவோ ஒரு நடனமாகவோ ஒரு கொண்டாட்டமாகவோ நீ அங்க கலந்துகிட்ட, நீ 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 வந்து அங்க நிகழும் பொழுது, அங்கே ஹிந்துவாக நீ உணரும் பொழுது அங்க முக்கியமாக அந்த திருவிழாவோ அல்லது அந்த அந்த கொண்டாட்டங்களோ அடக்கப்படுகின்றது. காவல்துறைக்கு இதுவா வேலை? நான் கேட்கிறேன். டேப்போட போறாங்க அந்த அந்த பற்றக்குள்ளார, பொம்மை செய்யற பற்றக்குள்ளார எவ்வளவு எவ்வளவு சின்சியரா வேலை செய்யறாங்க பாருங்க. போதை பொருள் கடத்தினவங்களை பிடிச்சது காவல்துறை கிடையாது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அது என்சிபி, நார்காட்டிக்ஸ் பியூரியோ. அதே மாதிரி தீவிரவாதிகளை பிடிச்சது காவல்துறை கிடையாது, அது என்ஐஏ, நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி. பிடிக்க வேண்டியவங்களெல்லாம் விட்டுறாங்க. ஆனால் இவங்க அதிகமா கவனம் செலுத்தக்கூடிய ஏரியா எதுனா, விநாயகர் ஏன் பத்து அடி தானே இருக்கணும், ஏன் பத்து புள்ளி ரெண்டு அடி இருக்குது? அப்ப அந்த கிரீடத்து மேல இருக்கிற அந்த முட்டையை கொஞ்சம் அறுத்தெடுங்கன்னு ஆக்ஸா பிளேடோட போய் நேத்திக்கு அறுக்குறாங்க இந்த இதுல உட்காந்து. நான் கேட்கிறேன், இப்போ அடுத்த விநாயகர் சதுர்த்திக்கு எப்படி ரெண்டு ஊதுபத்தி தான் கொளுத்தணும், ஒரே ஒரு வாழைப்பழம் தான் வைக்கணும். ஏன் இவ்வளவு தூரம் சத்தம் போடுறீங்க? எதுக்கு மோளம் அடிக்கிறீங்க? எதற்காக இந்த கட்டுப்பாடு? நான் கேட்கிறேன். இவ்வளவு ரொம்ப நம்ம நம்மளுடைய நம்மளுடைய ஊழியர்கள் இருக்காங்க இல்லைங்களா, நம்மளுடைய காரியகர்த்தர்கள் ஒரு சில இடங்கள்ல, பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா நம்மளை உட்கார வச்சு பேச விடுறது இல்லைங்க. அனுமதி படி அனுமதி படிவம் கொடுக்கும்போது சேர் இருக்கும், ஒருத்தர் ஒருத்தர் இப்படியே நின்றுட்டு இருக்கிறாரு, மக்கள் சார்பா விநாயகர் வைக்கிறவர். இதையும் தாண்டி போனா என்ன நடக்குது? என்ஓசி வாங்கிட்டு வா, அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வா. இத்தனை பொதுக்கூட்டம் நடக்குது, திமுகவுடைய பொதுக்கூட்டம் நடக்குது, மாநாடு நடக்குது. எத்தனை இடத்துல வந்து பர்மிஷன் எங்கிட்ட எங்கிட்ட ஒரு பர்மிஷன் கேட்டாங்க. என்ன என்ன பர்மிஷன்னா, தீயணைப்பு துறையிட்ட வாங்கிட்டீங்களான்னு கேக்குறாங்க. எதுக்காக இவ்வளவு கட்டுப்பாடுகள் எங்க மேல? நாங்க என்ன பண்ணிட போறோம்? இஸ்லாமிய தெருக்கள் வழியா போக வேண்டாம், நீங்க நாங்க போகல, ஓகே ரைட் விடுங்க. தாராபுரம் மாதிரி இருக்கக்கூடிய கிராமங்கள்ல, உடுமலைப்பேட்டை மாதிரி இருக்கக்கூடிய ஊர்கள்ல அங்கெல்லாம் என்ன நடக்க போகுது? இதுக்கு முன்னாடி ஏதாவது ஹிஸ்டரி இருந்திருக்குதா? கிடையாது. நோக்கம் என்னன்னா எங்களை தடுக்கணுங்கிறது நோக்கம் கிடையாது. நீ ஹிந்துவா உணர்ந்துடக்கூடாதுங்கிறது தான் ஒரே நோக்கம்.
இடையில நாங்க நிக்கிறோம், அவ்வளவுதான். கைதுங்கிறது பேசக்கூடாதுங்கிறது எங்களை பார்த்து பேசக்கூடாதுங்க, நாங்க பேசிடக்கூடாதுங்கிறது அவங்களுடைய நோக்கம் கிடையாது. நீ கேட்டக்கூடாதுங்கிறது தான் அவங்களுடைய ஒரே நோக்கம். நல்லா தெரிஞ்சுக்க, நாங்க எங்க போனாலும் வந்து நீங்க கான்ட்ரவர்சியா பேசிடாதீங்க, உண்மை பேசிடாதீங்கன்னு சொல்றாங்க. இதுதான் ஒரே நோக்கம். எனவே சும்மா இந்த கும்பிட வைக்கிறதெல்லாம் எங்களுடைய வேலை கிடையாது. இந்த ஹிந்துவை விட்டுட்டீங்கன்னா சாமி கும்பிட்டுட்டே இருப்பாங்க எப்ப பார்த்தாலும். இந்த சாமி கும்பிட்டு சாமி கும்பிட்டு தான் இவன் நாசமா போறான். இந்த ஆர்எஸ்எஸ்ஆ இருக்கட்டும், இந்து முன்னணியா இருக்கட்டும், எங்களுடைய நோக்கம் வந்து கடவுள் வழிபாடு கிடையாது. எங்களுக்கு கடவுள் வந்து ஒரே கடவுள், இந்த நிறம் மட்டும்தான். நீ கும்பிடக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா நாங்க மிகவும் லட்சக்கணக்கான கணக்கில் மக்களை திரட்டி இதை விட மிகப்பெரிய ஊர்வலமாக நாங்கள் கண்டிப்பாக இதை ஒரு தேசிய திருவிழாவாக நாங்கள் மாத்தாம நாங்க விடமாட்டோம்.